ஐபிஎல்ல சைலண்ட் ஹீரோவாக சஞ்சு சாம்சன் இருக்காரு. இந்திய அணியில பெரிய அளவு வாய்ப்புமே கிடைக்காததால ஐபிஎல்ல சஞ்சு சாம்சன் அவர்கள் காட்டடி அடித்துமே அவர் யாருமே பெரிதாக கண்டுகொள்ளல. இருந்தாலுமே அவருக்குன்னு பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக நீண்ட காலமாக விளையாடி வரும் சஞ்சு சாம்சன் அவர்கள் அந்த அணி நிர்வாகத்தின் மீது கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காரு. IPL 2024 ஏலத்திற்கு முன்பாக ஜாஸ் பட்லரை அணியை விட்டு நீக்கியதால தான் அந்த அதிருப்தி அப்படின்னுமே சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, IPL 2025 mini ஏலத்துல 44 வயது வைபவ் சூரியவன்ஷிய அணிக்குள்ள கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் சஞ்சு சாம்சனை தற்போது ஒன்றாம் இடத்துல ஆட வச்சிருக்காங்க. இப்படி அணியில தொடர்ச்சியாக சஞ்சு சாம்சனுக்கு எதிராக பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. IPL 2026 ஏலத்திற்கு முன்னாடி தான் அணியை விட்டு வெளியேற போவதாக சஞ்சு சாம்சன் அவர்களே அறிவித்துள்ளார் அப்படின்ற செய்தியுமே வெளியாச்சு. இதனடுத்து அப்படி சஞ்சு சாம்சன் அவர்கள் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை விட்டு வெளியேறினால் எந்த அணிக்கு செல்வார், எந்த அணியில சென்றாலுமே கேப்டனாக இருப்பாரா அப்படின்னு பல கேள்விகளுமே உலா வந்தது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கடந்த சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி படு மோசமாக சொதப்பியிருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் அடுத்த கேப்டனை தேர்வு செய்யும் பணியில சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருக்காங்க. சஞ்சு சாம்சன் அவர்கள் தமிழ் ரசிகர்களிடம் ரொம்பவே பரிச்சயமானவர். அது மட்டுமல்லாமல் அவர் நல்ல பேட்ஸ்மேனும் கூட, விக்கெட் கீப்பராக இருந்து கண்டிப்பாக அணியை சரியாக வழி நடத்துவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆகையால சஞ்சு சாம்சன் அவர்களை வாங்க சிஎஸ்கே அணி அதிரடியாக முயற்சித்துட்டும் இருக்காங்களாம். சஞ்சு சாம்சன் மட்டுமல்லாமல் இன்னும் 3 வீரர்களை கழட்டி விட்டுட்டு பலம் வாய்ந்த வேறு 3 வீரர்களை வாங்கவுமே சிஎஸ்கே முற்பட்டுட்டும் இருக்காங்களா. வர டிசம்பர் மாதம் IPL உடைய மினி ஆக்ஷன் நடைபெற உள்ளது. அந்த ஆக்ஷன்ல 4 வீரர்களை சிஎஸ்கே குறி வச்சிருக்காங்களா. அதுல மிக முக்கியமாக பார்க்கப்படுவது சஞ்சு சாம்சன் அப்படின்ற தகவல் வைரல் ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.